நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்கத்துடைய விலை இன்னைக்கு பாத்தீங்கன்னா கடுமையா சரிஞ்சிருக்கு. கடந்த ஒரு மாசமாவே ஜனவரி மாசம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா தங்கத்துடைய விலை ரொம்பவே கடுமையா ஏறிச்சு. ஜனவரியோட தொடக்கத்துல ஒரு சவரன் ஒரு லட்சத்துக்கும் கம்மியா தான் இருந்துச்சு. ஆனா ஜனவரி ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு தேதிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சவரன் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூறு அப்படின்ற இலக்கை வந்துட்டு ரீச் பண்ணுச்சு. அதுல இருந்து அடுத்த சில நாட்கள்ல தங்கம் கொஞ்சம் கொஞ்சமா சரிய ஆரம்பிச்சு இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சவரனுக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைஞ்சிருக்கு. இப்ப ஒரு சவரன் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டு இன்னைக்கு ஒரு கிராம் வந்துட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது குறைஞ்சி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு விற்பனை செய்யப்படுது. அதே போல ஒரு சவரன் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுநூறுக்கு விற்பனை செய்யப்படுது. இது தங்கம் வாங்கறதுக்கு சிறந்த காலமான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல காலங்க. அதாவது தங்கத்திலயும் சரி வெள்ளிலையும் சரி ஒரு கரெக்ஷன் வந்திருக்கு. இந்த மாதிரியான கரெக்ஷன் அப்படின்றது ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு விஷயம். இந்த டைம்ல தங்கம் வாங்குறதுக்கு யார் யாரெல்லாம் பிளான் பண்ணிருக்கீங்களோ எல்லாருமே வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னுமே எவ்வளவு தூரம் குறையும் அப்படின்னு சொல்றப்ப நிறைய பேர் எதிர்பார்க்கறது பதிமூணாயிரத்தி ஐநூறு வரைக்கும் குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல இந்த இடத்துல இருந்து மார்க்கெட் திருப்பியுமே மேல ஏறுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. ஏன்னா மக்கள் எல்லார் கையிலையும் இப்ப பணப்புழக்கம் அப்படின்றது வரும். எல்லாருக்குமே வந்துட்டு அஞ்சாம் தேதிக்குள்ள வந்துட்டு சம்பளம் விழ ஆரம்பிச்சிடும். சம்பளம் வந்த உடனே எல்லாருமே திருப்பி போய் தங்கத்தை வாங்க ஆரம்பிப்பாங்க. தங்கத்துடைய விலை அப்படின்றது பாத்தீங்கன்னா திருப்பி கடுமையா உயர ஆரம்பிக்கும். அப்ப பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் முன்னாடியே தங்கம் வாங்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறவங்கலாம் இப்பவே தங்கம் வாங்க ஆரம்பிச்சிடலாம். இன்னொரு கரெக்ஷன் அப்படின்றது வந்துட்டு பிப்ரவரி மாசத்தோட இருபது இருபத்தஞ்சு தேதியில இன்னொரு கரெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பட் அதுக்குள்ள ட்ரம்ப் வேற ஏதாவது ஒரு அதிரடி முடிவு எடுத்தாருன்னா அந்த கரெக்ஷன் இல்லாமையே போகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால உங்களுக்கு இப்ப ஷார்ட் டேர்ம்ல வந்துட்டு தங்கம் எடுத்தே ஆகணுன்ற நெருக்கடியில இருக்கீங்கன்னா இப்ப வாங்குறது அப்படின்றது ஒரு பெஸ்டான ஆப்ஷன் தாங்க. இந்த கரெக்ஷனை கரெக்டா பயன்படுத்திக்கங்க.